வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குடால. சுக்மா போட்டிகள் பங்கேற்கும் இந்திய விளையாட்டாளர்களுக்கு நிதியுதவி. தேசம் செய்திகள் சாரா. சரவாக் மாநிலம் கூச்சிங் நகரத்தில் ஆகஸ்ட் பதினாறு முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறும் இருபத்தி ஒன்றாம் சுக்மா போட்டியில் கலந்து கொள்ளும் பேரா இந்திய போட்டியாளர்களுக்கு பேரா ஆட்சிமன்ற உறுப்பினர் நிதியுதவி வழங்கிய தமது ஆதரவை அறிவித்தார். கபடி போட்டிக்கு முப்பத்தி ஐயாயிரம் ரிங்கெட், சிலம்பம் இருபத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஆறு ரிங்கெட், கராத்தே இருபத்தி ஐயாயிரம் ரிங்கெட் ஆகிய போட்டியாளர்களுக்கு மேற்குறிப்பிட்ட நிதியுதவியை அவர் வழங்கினார். பேரா மாநிலத்திற்கு பெருமை சேர்க்க திரும்பும்போது தங்கம் வென்று திரும்ப வேட்கை கொண்டு பெருமை சேர்க்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். ட்ரோன் உதவியுடன் தாப்பா ரோடு சிறைச்சாலையில் போதைப் பொருள் பதுக்கல். தேசம் செய்திகள் நா ஆ யுவராஜ். ட்ரோன் உதவியுடன் தாப்பா ரோடு சிறைச்சாலைக்கு போதைப் பொருள் பதுக்க நினைத்த முயற்சி முறியடிக்கப்பட்டதாக பேரா போலீஸ் தலைவர் டத்தோ ஹஜி மாட் அரிஸ் தெரிவித்தார். வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் சிறைச்சாலை சார்ஜன் தனது சாஜங்களுடன் மேற்கொண்ட கண்காணிப்பு நடவடிக்கையின் போது அச்சிறைச்சாலையின் அமான் பகுதி கட்டட கூரையில் வெள்ளை நிற ட்ரோன் இருந்ததை பார்த்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். ட்ரோனில் பிளாஸ்டிக் பை ஒன்று தொங்க அதில் ஹெரோயின் வகை நூற்றி இருபத்தி இரண்டு கிராம் எடை போதைப் பொருள் உள்ளடக்கிய மூன்று பிளாஸ்டிக் பாக்கெட் இருந்ததாக அவர் குறிப்பிட்டார். இந்த சம்பவமானது சிறைசாலை குறிவைத்து ட்ரோன் மூலம் போதைப்பொருள் அனுப்பிய முதல் சம்பவமாக இது அமைகின்றது என்றார் அவர். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் எழுபத்தி ஏழாவது வயதில் கால் பதித்தார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ஆகஸ்ட் பத்தாம் நாள் தமது எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார் என்று பிரதமர் அலுவலகம் தனது அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் டத்தோஸ்ரீ அன்வாருக்கு பிறந்தநாள் வாழ்த்து செய்திகளை பதிவேற்றியுள்ளது. மேலும் துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi, Datuk Seri Fadillah Yusof, அமைச்சர்கள் ஆகியோரின் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அடங்கிய இரண்டு நிமிடம் நாற்பத்தி ஒன்பது வினாடிகள் கொண்ட காணொலியை பிரதமர் துறை அலுவலகம் பதிவேற்றியுள்ளது. அப்பதிவில் சமூக ஊடக பயனர்களும் பிரதமருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை பதிவிட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பூச்சோங் பதினான்காவது மைல் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்திற்கு யோபி எண் ஐம்பதாயிரம் வெள்ளி மானியம் வழங்கினார். பூச்சோங் வட்டாரத்தில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் வருடாந்திர ஆடி திருவிழா இன்று மிக விமரிசையாக நடைபெற்றது. பூச்சோங் பதினான்காவது மைல் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தலைவர் ஜதோ புத்ரி சிவம் தலைமையில் நடைபெற்ற இந்த திருவிழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். பூச்சோங் நாடாளுமன்ற உறுப்பினர் யோபி என் மற்றும் கின்றாரா சட்டமன்ற உறுப்பினர் எங்ஸி ஹான் சிறப்பு பிரமுகர்களாக கலந்து சிறப்பித்தனர். சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பாராயுடு சார்பில் அவரின் அரசியல் செயலாளர் செகு ஆனந்த் கலந்து கொண்டார்.
பூச்சோங் நாடாளுமன்ற உறுப்பினர் யோபி என் தமது சார்பில் ஐம்பதாயிரம் வெள்ளி மானியம் வழங்கிய பேருதவி புரிந்தார். கின்றாரா சட்டமன்ற உறுப்பினர் எங்ஸி ஹான் தமது சார்பில் மூவாயிரம் வெள்ளி வழங்குவதாக அறிவித்தார். சிலாங்கூர் மாநில அரசு சார்பில் பாப்பாரெட்டி ஏற்கனவே இருபதாயிரம் வெள்ளி மானியம் வழங்கியுள்ளார். தற்போது பூச்சோங் வட்டார மக்கள் பயன்பாட்டிற்கு உதவும் வகையில் ஒரு கோடி வெள்ளி சிலையில் மல்டி பர்பஸ் மண்டபம் கட்டப்பட்டு வருகிறது. தொண்ணூறு விழுக்காடு கட்டுமான பணிகள் பூர்த்தியடைந்துள்ள நிலையில் எஞ்சிய பணிகள் விரைவில் பூர்த்தியடையும் என ஜத்தோ புத்ரி செல்வம் தெரிவித்தார். இந்திய இளைஞர்கள் கபடி போட்டியில் அனைத்துலக ரீதியில் மிளிர வேண்டும். ஆறாவது ஆண்டாக பேரா மாநில இடைநிலை பள்ளி மாணவர்களுக்கான கபடி பயிரங்கமும் போட்டியும் சிறப்பாக நடந்தேறியது. இவ்வாண்டு முப்பத்தி இரண்டு குழுக்கள் பங்கேற்றன. அவற்றில் இருபத்தி நான்கு ஆண்கள் குழுக்களும் எட்டு பெண்கள் குழுவும் பங்கேற்றன என்று பேரா மாநில இளைஞர் மேம்பாட்டு இயக்கத்தின் தலைவர் சண்முகவேலு கூறினார்.
இன்றைக்கு வந்து பேரா மாநில இளைஞர் மேம்பாட்டு இயக்க ஏற்பாட்டில் ஆறாவது முறையாக பேரா மாநில இடைநிலைப்பள்ளி மாணவர்களுக்கு இடையிலான கபடி பயிலரங்கமும் போட்டியும் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஆக இந்த முறை ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டு குழுக்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. ஆண்கள் வந்து இருபத்தி நான்கு குழுக்களும், பெண்கள் முதல் முறையாக இந்த போட்டியில் வந்துட்டு எட்டு குழுக்கள் வந்து பங்கெடுத்திருக்காங்க. ஆக பேரா மாநில இளைஞர் மேம்பாட்டு இயக்கம் அல்லது வந்து இந்த பங்கரா பலியா என்று வந்து ஆறாவது முறையாக இன்றைக்கு வந்து நம்ம வந்துட்டு ஒரு நல்ல இடத்துல ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்து நம்ம வந்து இந்த ஸ்டேடியம் இன்ட்ரா மொழியால் வந்து நம்ம ஏற்பாடு செய்திருக்கோம். ஸோ
தற்போது கபடி விளையாட்டு அனைத்துலக ரீதியில் அங்கீகாரம் பெற்று இந்தியர்களின் பாரம்பரிய விளையாட்டாக உலகை வலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்நாட்டில் இடைநிலைப்பள்ளி மாணவர்களிடையே இவ்விளையாட்டை அறிமுகம் செய்து திறமையான சிறந்த விளையாட்டாளர்களை உருவாக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்திற்கு இந்த கபடி பயிலரங்கமும் போட்டியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
மாநில முதல்வர்களும் தொடர்ந்து நமக்கு வந்து மாநில அரசாங்கம் வந்து ஆதரவு வழங்கும் என்று கேட்டுக்கொண்டிருக்க தெரிவித்திருக்காங்க. ஆக நமக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆக மாணவர்களும் பங்கெடுக்க வந்திருந்த மாணவர்களும் சரி, எல்லாருமே வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான முறையில் வந்து இந்த போட்டியில் வந்து பங்கெடுத்துருக்காங்க இப்போ பங்கெடுத்திருக்காங்க. ஸோ நம்ம இதுதான் நம்ம வந்து வேண்டுறோம். வருங்காலத்தில் வந்து இன்னும் அதிகமான மாணவர்கள் வந்து இந்திய மாணவர்கள் இந்த மாதிரி போட்டியில் வந்து பங்கெடுப்பதன் மூலம் நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டான கபடியை வந்து நம்ம தொடர்ந்து காப்பதற்கும் அதை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் மாணவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும்.
இவ்வாண்டு நடைபெற்ற தொடக்க விழாவில் ஜத்தோ எம் அசோஜன் சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்டு ஐயாயிரம் ரிங்கிட் நிதியுதவி வழங்கினார்.
பேரா மாநில பங்கரா பெலிய என்று சொல்லப்படக்கூடிய இளையோர் மேம்பாட்டு இயக்கம், பேரா இளையோர் மேம்பாட்டு இயக்கம் வந்து மாநில அளவிலான கட கபடி போட்டியை ஆறாவது முறையாக இன்று ஏற்பாடு செய்திருக்கிறார்.
மேம்பாட்டு இயக்கம்.
இது ஒரு பாராட்டுக்குரிய ஒரு நிகழ்வு. குறிப்பாக இந்திய இளைஞர்களுக்கு என்ன மாதிரியான முன்னோக்கி செயல்படக்கூடிய நிகழ்வு செய்கிறாங்கன்னு கேள்வி கேட்குற மத்தியில் இந்த கபடி குழு ஒரு முத்தாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. அந்த விதத்தில் வந்து திரு சண்முகவேலு மற்றும் அவரது குழுவினருக்கு நம்முடைய பாராட்டுகளை நாம் தெரிவிக்கும் அதே வேளையில் இந்த மாதிரியான நிகழ்வு அவ்வப்போது நடத்தப்படுவது நல்லது.
அவரை தொடர்ந்து பேரா மந்திரி பசாரின் அரசியல் செயலாளர் முகமது ஹம்தி பஹாருடின் நிகழ்வை தொடக்கி வைத்தபோது நிதியுதவி வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என குறிப்பிட்டார். இந்த பிரமுகர்கள் அனைவருக்கும் அவர்தம் இயக்கத்தின் சார்பில் சண்முகவேலு நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
ஸோ இதற்கு வந்து மாநில முதல்வர் அவருடைய சிறப்பு அரசியல் செயலாளரை வந்து இன்றைக்கு வந்து இந்த நிகழ்வு வந்து அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்து திறந்து வைத்தார். அதே வேளையில் சிறப்பு விருந்தினராக மஇகாவின் தேசிய உதவித் தலைவர் டத்தோ எம் அசோஜன் அவர்கள் வந்து சிறப்புரையாற்றினார். ஆக இந்த நிகழ்வு வந்துட்டு நம்ம வந்து இது ஏற்பாடு செய்கிற நோக்கம் வந்து நம்ம பார்த்தோமாக்கா, குறிப்பாக இளைஞர்களிடையே, அதாவது பள்ளி மாணவர்களிடையே நம்ம வந்து நம்ம நோக்கம் வந்து இடைநிலை பள்ளி மாணவர்களிடையே நமது பாரம்பரிய விளையாட்டான அந்த கபடி விளையாட்டை வந்து அறிமுகப்படுத்துவதோடு திறமையுள்ள மாணவர்களை வந்து அடையாளம் கண்டு அவர்களை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போய் பயிற்சி அளித்து அவர்கள் வந்து சுக்மா போன்ற போட்டிகளை வந்து பங்கெடுப்பது மூலமாக மாணவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு களமாக இந்த விளையாட்டு, இந்த போட்டி வந்து இருக்குது என்று நான் நம்புகிறோம்.
இன்றைய இளைஞர்கள் தீய வழிகளுக்கு செல்லாமல் இருக்க இந்த கபடி விளையாட்டு ஆரோக்கியமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள பேருதவியாக அமையும். இவர்கள் மாநில ரீதியில் சுக்மா போட்டி மற்றும் தேசிய ரீதியில் மிளிரவும் பின் நாட்டை பிரதிநிதித்து அனைத்துலக ரீதியில் விளையாடவும் வாய்ப்புகள் உள்ளன என்று அவர் சுட்டிக்காட்டினார். பல இன மக்கள் வாழும் இந்நாட்டில் கபடி விளையாட்டை அனைத்து சமூகத்தை சேர்ந்த விளையாட்டாளர்கள் விளையாட வரவேற்கப்படுகின்றனர். இத்தகைய போட்டி விளையாட்டு வாயிலாக ஒற்றுமை, சுபிட்சம், விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை, புரிந்துணர்வு போன்ற உணர்வுகளை மையப்படுத்த ஏதுவாக அமையும் என அவர் கருத்துரைத்தார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.